ஐயோ, என்னது இது இப்படி கிடக்கு? எங்க போய் தொலைஞ்ச இந்த மருமக? மருமகளே, ஏம்மா மருமகளே.
என்னாச்சுத்த, ஏன் இப்படி லபோதிபோன்னு கத்திட்டு இருக்கீங்க?
பின்ன கத்தாம என்ன பண்றது? என்ன இவ்வளவு புடவை நம்ம வீட்டு வாசல்ல இருக்கு? இவ்வளவு புடவை உனக்கு நீ வாங்கியிருக்க?
ஆமா ஆமா, இவ்வளோ புடவை உங்க பையன் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாலும் கிழிஞ்சிரும்.
என்ன இவ பொசுக்குன்னு நம்ம ஃபேமிலியை டேமேஜ் பண்றாள? அது வந்து மருமகளே, பின்ன ஏது இம்புட்டு புடவை?
அதுவாத்த, இதெல்லாம் வியாபாரம் பார்க்கறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன்.
என்னது வியாபாரம் பார்க்கவா? இவளாவது இம்புட்டு புடவையாவது காசு கொடுத்து வாங்குறதாது. இவளை பார்த்தா புடவை வாங்கி விற்கிறவ மாதிரி தெரியலையே. சரியான திருட்டுக்காரியாச்சே இவ.
ஹலோ அத்தை, என்ன யோசிக்கிறீங்க?
ஐயோ நீயா?
நீங்க என்ன யோசிக்கிறீங்க நான் சொல்லட்டுமா?
நான் யோசிக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லியிருக்காங்க, அதான் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே.
அப்படி என்ன மருமகளே தெரியுது?
இந்த புடவையெல்லாம் பார்த்தா இவ காசு கொடுத்து வாங்கின மாதிரி தெரியலையே, எங்க களவாண்டுட்டு வந்தான் தானே யோசிக்கிறீங்க?
இது வந்து வந்து மருமகளே.
எனக்கு தெரியும் உங்களை பத்தி.
சே, நம்ம மருமகளை நாமளே இப்படி தப்பா நினைச்சிட்டோமே.
ஆனா நீங்க இந்த மாதிரி நினைச்சா கூட ஒன்றும் தப்பு இல்லத்த.
அரி மருமகளே, என்ன மன்னிச்சிரு மருமகளே.
இதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? இது ஒன்றும் நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வரல, களவாண்டுட்டு வந்த புடவை தான்.
ரியாத்தி, உன்னை போய் நல்லவ நம்பின பாரு, என்ன சொல்லணும்?
நாங்கள் வந்து யாருக்கிட்ட நம்ப சொன்னோம்? நான் நல்லவன்னு யார் சொன்னா? நானே ஒரு ஃப்ராடு பித்தலாட்டக்காரி, என்னை யார் நம்ப சொன்னா? நான் இதை களவாண்டுட்டு தான் வந்தேன்.
அது சரி மருமகளே, இத்தனை ஓடி புடவை வச்சிருக்கல, அத்தைக்கு ஒரே ஒரு புடவை கூட.
வாங்க வாங்க, நல்லா இருக்கே. நான் கஷ்டப்பட்டு தேக்க கடையிலேருந்து களவாண்டுட்டு வருவேனா?
என்ன சொல்ற இவ? புடவைய புடவை கடையில தானே திருட முடியும். எந்த கடையில இருந்து மருமகளே?
இந்த துணியெல்லாம் தேய்ச்சி கொடுப்பாங்கல்ல, அந்த கடையில இருந்து.
அப்போ நீ திருடிட்டு வந்து விற்க போற புடவை புது புடவை கிடையாது, அதானே?
ஆமாம் ஆமாம், இப்பெல்லாம் ஜவுளி கடையில் எங்கத்த முக்குக்கு முக்கு கேமரா வச்சு கண்காணிக்காங்க. எந்த இடத்துல புடவை எடுத்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க அதான் கஷ்டப்பட்டு ஏன் புடவை கடையில் போய் திருடுவானே? எல்லாரும் புடவையே தேய்க்கிறதுக்கு கொடுப்பாங்கல்ல, அந்த டோபி கடையில் போய் திருடிட்டு வந்துட்டேன். எப்படி என் ஐடியா எப்படி?
பலே மருமகளே, பலே பலே. சரி சரி, வித்து முடிச்ச விட்டு மிச்சம் இருந்தா வச்சு எனக்கு ஒரு புடவை கொடுப்பியா?
நான் புடவையை கொடுப்பேன், புடவையோட சொந்தக்காரி வந்து கேட்டால் திருப்பி கொடுப்பீங்களா?
என்னது புடவையோட சொந்தக்காரி கேட்டா திருப்பி கொடுக்கணுமா? இவ திருடிட்டு வந்து திருட்டு பழிய நம்ம மேல போட்டுருவா போல. அடியா தாடி, இவ புடவை வேண்டாம், இவளும் வேண்டாம்.
தேத்த வாங்கிக்கோங்க தே, ஒரு புடவை வாங்கிக்கோங்க.
அம்மா நீயும் வேணாம், உன் புடவையும் வேணாமா, ஆளை விடு. ஏழைகளின் தெய்வமே மாரியம்மா, இங்கே இருக்கங்குடி தெய்வமே மாரியம்மா. ஏழைகளின் தெய்வமே மாரியம்மா, எங்க இருக்கங்குடி தெய்வமே மாரியம்மா. உன்னை கும்பிடாம இருப்பவர் யார் மாரியம்மா?
என்னாச்சு இந்த அன்னக்கிளி அக்காக்கு? அன்னக்கிளி அக்கா, அன்னக்கிளி அக்கா.
அம்மா தாயே மகமாயி, நான் நினைச்சதெல்லாம் நடக்க நீதான் தாயே துணையா இருக்கணும். என் மாமியாருக்கு கால் ஒடியணும், என் நாத்தனாருக்கு கை ஒடியணும்.
அன்னக்கிளியக்கா, வேண்டுதெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு போல.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, என் மாமியாரும் நாத்தனாரும் நல்லா ரொம்ப நீண்ட காலத்துக்கு வாழணும்னு வேண்டிக்கிட்டேன்.
உங்களை மாதிரி ஒரு மருமக கிடைக்க உங்க மாமியார் கொடுத்து வச்சிருக்கணும்க்கா.
என் மாமியாரும் நாத்தனாரும் என்னை படுத்துகிற கொடுமைக்கு விட்டா நானே அவளுகளை கொலை பண்ணிடுவேன், கொலைக்கேஸ் வந்துருவேன்னு பயப்படுறேன்.
என்ன அன்னக்கிளியக்கா தன்னந்தனியா பேசிட்டு இருக்கீங்க?
அதான் இந்த மரத்தடி மாரியம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
என்னக்கா சொல்றீங்க? மரத்தடி மாரியம்மனா?
அதான் இதோ இருக்கே, இதோ இந்த மரத்துல புடவை கட்டி வச்சிருக்காங்களே, வேப்ப மரத்துல புடவை கட்டி மாரியம்மனை தானே கும்பிடுவாங்க.
ஐயோ அக்கா, மரத்துல புடவை கட்டினால இதை மாரியம்மன் நம்பிட்டீங்களா?
பின்ன ஊர்களில் இப்படி தானடி கும்பிடுறது வழக்கம்.
அது சரி, எந்த மரத்துக்கும் புடவையை கட்டிடக்கூடாது. போற வழியில எவனாவது மயில் கல்லுக்கு துண்டை கட்டி வச்சாலும் அதையும் சாமின்னு நம்ம அளவை கும்பிட்டு போடுதாங்க. நீங்க என்னடானா மரத்துல துணியை காய போட்டா கூட மரத்தடி மாரியம்மன் கும்பிட ஆரம்பிச்சிருவீங்க போல.
ஐயோ என்ன சொல்ற சின்ன பொண்ணு, அப்போ இது மரத்தடி மாரியம்மன் இல்லையா? என் வேண்டுதல் பலிக்காதா?
புடவை கடை வச்சிருக்கேன், ஒரு புடவையை நல்லா விரிச்சு காட்டுவோமேன்னு சொல்லி இந்த மரத்துல ஒரு ஸ்டாண்டு போட்டு மாட்டி வச்சிருக்கேன். அதுக்கு போய் இதை மாரியம்மன்னு கும்பிட ஆரம்பிச்சிட்டீங்களேக்கா.
அது வந்துடி பக்தி ரொம்ப முத்திருச்சின்னு நினைக்கிறேன்.
பக்தி முத்தலங்கா, பக்தி முத்தலை. பக்தின்ற பேர்ல உங்களுக்கு பைத்தியம் முத்தி போச்சு.
அதை விடு, நீ புடவை கடை வச்சிருக்கேன், நீயே புடவையெல்லாம் பார்க்கலாமா?
ஒரு பொம்பளையா இருந்துட்டு புடவை பார்க்காம உங்களால போக முடியுமா என்ன? வாங்க வாங்க.
100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா, கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா. அடியே அடியே நாலு முடி, என்ன நினைக்கலையேக்கா? லூசு கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க?
என்னடி பொசுக்குன்னு என்ன லூசுன்னு புட்ட?
அடியே அவ லூசா இருக்கலாம் டி, அவ ஒரு கடை வச்சிருக்கா, பாத்தியா பாக்கலையா? என்னக்கா சுத்த கூறு வெட்டத்தனமா பேசுறீங்க? அவ ஒரு கடையா வச்சிருக்கா, ஒரு நாளைக்கு ஒரு கடை வச்சிருக்கா. ஆமாட்டி, அவ ஒரு நாளைக்கு ஒரு கடை வச்சிருக்கா. இன்னைக்கு என்ன கடை வச்சிருக்கா பாத்தியா? இருங்க இருங்க அவகிட்டே கேக்குறேன். என்ன சின்ன பொண்ணு, இன்னைக்கு என்ன கடை வச்சிருக்க?
இவ்வளோ புடவை அடுக்கி வச்சிருக்கேன், என்ன கடை வச்சிருக்கேன் நான் கேட்குறா? திமிர் பிடிச்சவ. பொட்டி கடை வச்சிருக்கேன்.
ஓஹோ, பொட்டி கடை வச்சிருக்க, ஒரு பெட்டியாவது காணுமே. ரெண்டு பேரும் பேசுறத கேட்டா எனக்கு சிரிப்பு தாண்டி வருது.
இன்னும் என்ன நினைக்கலையேக்கா, இவ்வளோ புடவை அடுக்கி வச்சிருக்கேன், என்ன கடை வச்சிருக்கேன்னு கேட்குறா.
இன்னும் என்ன நினைக்கலையேக்கா, புடவை கடை வச்சா ஒரு வார்த்தை போற வர பொம்பளை புடவை எடுன்னு சொல்லக்கூடாதா என்ன? அவ கூப்பிடவே இல்லைல்ல, அதான் நான் கண்டுக்கவே இல்லை.
எங்கடி எங்க நீ தான் விறுவிறுவிறுன்னு காலில் சக்கரத்தை கட்டினவ மாதிரி ஓடிட்டு இருக்கிய.
அவ கேட்டா கேட்குறா, கேட்கட்டா போராடி. நான் கூப்பிடுறல, வா நம்ம புடவை எடுப்போம்.
வாங்க வாங்க வந்து புடவையை பாருங்க.
பரவாயில்லையே, பலவிதமான புடவை அடுக்கி வச்சிருக்க போல. ஆனா இந்த புடவை புது புடவை மாதிரி வாசனை வரலையே.
ஐயோ, இவ ஏதாவது குட்டையை கிளப்புவான் தான் இவளை கூப்பிடவே இல்லை. வந்தோடனே கிளப்ப ஆரம்பிச்சிட்டாளா? இது எங்கேருந்து வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு உசுறு எடுத்துருவாளே. இந்த அன்னக்கிளி அக்காவை எப்படியாவது ஏமாத்தி வித்துடலாம். ஆனால் இந்த நாலு முடியை ஏமாத்தி விற்கிறதுக்குள்ள என் நாக்கு தள்ளிரும்.
என்னடி பேச்சையும் காணும் மூச்சையும் காணும், புடவையே ஏதோ புது புடவை மாதிரி இல்லைன்றாடி.
எக்கா அவ ஒரு கண்ணு கெட்டவக்கா, புடவை கடையை பார்த்து பொட்டி கடையான்னு கேட்குறா. இவளுக்கு என்ன அறிவு இருக்கும்க்கா? நீங்க பார்த்து எடுங்கக்கா.
அது சரி சரி சரி, இந்த புடவையில எந்த ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்த?
ஆமா ஆமா, இப்போ இது ரொம்ப முக்கியம். உனக்கு புடவை வேணுமா, புடவை வந்து ஊர் வேணுமாடி?
ஏண்டிமா கேள்வி கேட்டா பதில் சொல்ல வேண்டியதானே, இப்படி அலட்டிக்கிற? அதானே ஏன் இப்படி கோச்சிக்கிற? ஒருவேளை இதை ஆட்டையை போட்டுட்டு வந்த புடவையா இருக்குமோக்கா, அதான் இவ்வளோ கோவப்படுறாளோ?
ஐயோ, நம்ம எந்த பதிலும் சொல்லலைன்னா இவளா ஒரு கதையை கட்டி விட்டுருவா போல. இதுக்கு நானே கற்பனை ஏதாவது கதையை சொல்லிட்டு போயிருவேனே. ஐயய்யய்யா, இந்த புடவையெல்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியணும், அவ்வளோதானே?
ஆமாண்டி.
இந்த செட்டு புடவை சூரத்திலிருந்து வந்துச்சு. இந்த செட்டு புடவெல்லாம் காஞ்சிபுரத்துல இருந்து வந்துச்சு. இதெல்லாம் செட்டிநாடு காட்டன், செட்டிநாடுல இருந்து வந்துச்சு. இதெல்லாம் சுங்குடி காட்டன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்துச்சு. ஒவ்வொரு புடவைக்கும் ஒவ்வொரு ஊரா சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதான் பொதுவா எங்க இருந்து வந்தா என்னன்னு கேட்டேன். அதுக்குள்ள நீங்களா ஒரு கதையை கட்டிடுவீங்க போல தெரியுதே.
சரி சரி, எனக்கு சிகப்பு கலர்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு சிவப்பு கலர் புடவை எடுத்துதாடி. அக்கா இப்போ நம்மளாம் ட்ரையல் பார்த்தா தான் எடுக்கணும். அவள் இஷ்டத்துக்கு அவள் காட்டுறதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு போக முடியாது. உடுத்தி பார்த்தா தான் இது நமக்கு பொருத்தமாக இருக்கான்னு தெரியும். எனக்கு ப்ளூ கலர்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு ப்ளூ கலர் சேரீ எடு.
ப்ளூ கலர் இருக்கு.
நாங்கள் ரெண்டு பேரும் போய் இதை கட்டி பார்த்துட்டு வரோம், சரியா? ட்ரையல் ரூம் இருக்கா?
கடை வைக்க ஒரு ரூம் இல்லாம தான் நானே தெருவில் வச்சு கடையை வச்சிருக்கேன். இதுல உனக்கு ட்ரையல் ரூம் வேற கேக்குதா? Trial room.
சாரிடி. சரி, உன் வீட்டுக்குள்ளே போய் மாற்றிட்டு வரட்டுமா?
போங்க போங்க, போய் தொலைங்க.
வாங்கக்கா, உடுத்தி பார்த்துப்போம். நமக்கு நல்லா இருந்தால் மட்டும் எடுத்துப்போம், இல்லாட்டி வேண்டான்ட்டு திருப்பி கொடுத்துட்டு போயிடுவோம். எப்படி எப்படி நீ சொல்கிறது சரிதாண்டி. வீட்டுக்கு போய் பார்த்துட்டு ஐயோ இதை எடுத்துட்டோமேன்னு ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக கட்டி பார்த்து வாங்குறது ஒன்றும் தப்பு இல்லாட்டி. வா, ரெண்டு பேரும் கட்டி பார்க்கலாம். நான் சிகப்பு புடவை எடுத்துகிட்டு வர போகிறேன். நான் ஒரு ப்ளூ கலர் புடவை எடுத்துகிட்டு வரேன்க்கா.
அடியே அடியே,
என்னடி அடிய கொடியேன்ட்டு எனக்கு பேர் இல்லையா என்ன?
சரிடி ஊதா, எப்போ இப்படி நைட்டியை போட்டு திரியுதியே, பார்க்குறவங்க கண்ணு வலிக்கும்ல, ஒரு புடவை எடுத்து கட்டிக்க.
நீ சொல்றதும் சரிதான். ஒரே நைட்டி போட்டுக்கிட்டு இருக்க போரடிக்கு. எனக்கு பச்சை கலர் புடவை தான் ரொம்ப பிடிக்குமே. உனக்கு பச்சை கலர் புடவை இருக்கா?
பச்சை கலர் புடவை தானடி, என்கிட்ட பல பச்சை இருக்கு. அதில் ஒரு பச்சை இந்த அடியில் இருக்கு பாரு, அதை போய் கட்டி பார்த்துட்டு வா.
அதுவும் சரிதான். கட்டி பார்த்தா எனக்கு பொருத்தமா இருக்கான்னு தெரிஞ்சிடும். இதோ கட்டி பார்த்துட்டு வரேன்டி. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
எக்கா எக்கா, புடவை கடை ஓரத்தில புடவை ஒன்னாங்க, புடவை ரெண்டாங்க, புடவை மூணாங்க விற்கிறேன்க்கா.
அடடே சின்ன பொண்ணு. சிங் சக் சிங் சக் சிங் சக்
அதை வாங்கி நீங்க தான் உடுத்தி பார்த்துட்டு பிடிச்சி இருந்தா மட்டும் வாங்கிக்கோங்க.
சிங் சக் சிங் சக் சிங் சக்.
காசு ரொம்ப அதிகம் இல்லை, விலைய குறைச்சி நான் விற்கிறேன்க்கா, அதை வாங்கி நீங்க உடுத்திக்கோங்க.
சிங் சக் சிங் சக் சிங் சக். என்னடி ஆட்டம் பாட்டம் அமக்கலமா இருக்கு.
புடவை இருக்கு, பிடிச்சா மட்டும் காசு கொடுங்கக்கா, உடுத்தி பார்த்துக்கோங்க.
என்னடி சொல்ற? உடுத்தி பார்த்துட்டு புடவை எடுத்துக்கவா? இதுவும் நல்ல ஐடியா தான் இருக்கு. உன் வீட்டுக்குள்ள போய் கட்டிக்கவா?
போங்க போங்க, ஏற்கனவே மூணு மூதேவி உள்ள இருக்கு, நாலாவதா போய் ஐக்கியம் ஆகுங்க போட்டும்.
என்னடி மருமகளே, புடவை ஏதாவது வித்தியா? மிச்சம் எது வந்துச்சா?
அத்தை இருங்க இருங்க, நிறைய பேர் புடவை கட்டியிருக்காங்க, எல்லாரும் உடுத்திட்டு வருவாங்க பாருங்க.
என்னடி எல்லாரும் புடவை உடுத்தி பார்க்கறாங்களா? சிங்கிச்சான் சிங்கிச்சான் சிவப்பு கலரு சிங்கிச்சான். ஊதா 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 பூ, ஊத காற்றில் ஊதா பூ. பச்சை நிறமே பச்சை நிறமே, புல்லின் நிறமும் பச்சை நிறமே, இலையின் சிரிப்பும் பச்சை நிறமே, எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே.
என்ன எல்லாரும் வந்துட்டீங்க, நயன்தாராக்காவை காணோம்?
சின்ன பொண்ணு இக்கட சூடு. மஞ்ச காட்டு மைனா என கொஞ்சி கொஞ்சி போறா, மஞ்ச காட்டுக்குள்ளே அவ காதல் சொல்லி போறா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் யார் கட்டுற புடவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.